ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mahilam unique collection. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தாலி கொடி கூட தாலி செட்டும் சேர்த்து தாங்க பார்க்குறோம். இந்த தாலி கொடியும் தாலி செட்டும் சேர்ந்தது 350 ரூபா வருதுங்க இதோட விலை. உங்களுக்கு தாலி செட்டு பாருங்கள், ரெண்டு காசு குழச்சி தாலியோடு சேர்ந்து வந்துடுது. உங்களுக்கு கொடி வந்து 24 இன்ச்சு கொடிங்க. 24 இன்ச்சு கொடியில் சன்ன கொடி இருக்குது, கனக்கொடி இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி கொடி வேணாலும் நீங்கள் அதை மாற்றி போட்டுக்கலாம். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வருங்க. தமிழ்நாடு அப்படின்னா 50 ரூபா ஷிப்பிங் சார்ஜு, அதர் ஸ்டேட் அப்படின்னா 80 ரூபா ஷிப்பிங் சார்ஜுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் தொடர்ந்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம வாட்ஸ்அப் நம்பர் வந்து 7418548275. இந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஜிபே ஆர் ஃபோன்பே இருக்குங்க. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட்டு தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிங்க அப்படின்னா 2 or 3 டேஸில் உங்களுக்கு டெலிவரி வந்துடும். நம்ம சேனலில் ஐம்பொன் விலையில் ஐம்பொன் கம்மல் கவரிங்லேயே நிறைய ஜுவல்லரி ஐட்டம்ஸ் வீடியோ போட்டிருக்கு. வீடியோஸ் வாட்ச் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.